ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கங்க. எல்லாமே நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சண்டே. இன்றைக்கி ஓரளவுக்கு எல்லாமே நல்லா போயிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி பார்த்துக்கிட்டிங்கன்னா அப்படின்னா ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஒன் வந்து ஆம்ப் வந்து அசம்பிள் பண்ணியிருக்கோம். இது வந்து எங்கே அப்படின்னா நம்ம மதுரையிலேருந்து நம்ம கஸ்டமர், YouTube கஸ்டமர் வந்து ஆர்டர் கொடுத்துருந்தாரு. அவருக்காக நம்ம பண்ணியிருக்கோம். இது நம்ம எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்றத காமிக்கிறேன் பாருங்கள். அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறையா கஸ்டமர்ஸ் வந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. மெயினாக வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். இதோட ஆடியோ டெஸ்டிங் வந்து கம்பல்சரி நம்ம யூடியூப்பில் போட முடியாது. ஏன்னா யூடியூப்பில் போட்டாலுமே வந்து காப்பிரைட் விழுகுது. அதனால் வந்து நான் வந்து போடலை. அப்படி இண்டிவிஜுவலாக எனக்கு வேணும், இதோட ஆடியோ வந்து எனக்கு நான் கேட்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ணதுக்கப்புறம் நான் இதோட டெமோ வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்கள் சாங்ஸ் கேளுங்க. முடிஞ்ச வரையும் ஹெட்செட் போட்டு கேட்டு பாருங்கள். ஏன்னா அப்போ தான் அதோட ஆடியோ கிளாரிட்டி எப்படி இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அதனால் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் வந்து ஹெட்செட் போட்டு கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்ச வரையும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தடுத்து வந்து புதுசாக நம்ம வந்து ஆம்ப் வந்து பண்ண போகிறோம். எல்லாமே நம்மள்ட்ட ஆர்டர் கொடுத்துட்ருக்காங்க. கொடுத்த கஸ்டமர்களும் சரி, கொடுக்க போகிற கஸ்டமர்ஸ், அடுத்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கவங்க அனைவருக்குமே என்னோடய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ நான் உங்களுக்கு ஆம்ப்பு நான் வந்து காமிக்கிறேன். ஃபுல்லாகவே எப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்றத ஆல்ரெடி என்னென்ன பொருள் போட போகிறேன் அப்படின்றத நான் சொல்லியிருந்தேன். இருந்தாலும் உங்களுக்கு வந்து நான் இப்போ மறுபடியும் நான் வந்து உங்களுக்கு நான் கொடுக்குறேன் பாருங்கள். இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் நண்பர்களே நம்ம பண்ணியிருக்க ஆம்ப்பு. இது பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபுல்லாகவே அக்ரிலிக் பேனலில் நீட்டாக பண்ணியிருக்கோம். அதாவது இம்ரானிக் கிட்டுக்குனே தனியாக நம்ம வந்து இண்டிவிஜுவலாக நம்ம பண்ணியிருந்தோம். அதுக்காக நம்ம பண்ணியிருக்கோம். இது வந்து நம்மளோட சப்போட வால்யூமு. இது வந்து எப்படி அப்படின்னா நம்ம வியூ மீட்டருக்கு இருக்குது பார்த்தீங்களா, அந்த வியூ மீட்டருக்கு ஆன் ஆஃப்க்கான ஒரு சுவிட்சு. இது பார்த்துக்கிட்டிங்கன்னா என்கோட்ரு. இது வந்து யூஎஸ்பி நம்ம வந்து ஸ்லாட் நம்ம போட்டுக்கிற மாதிரி. அடுத்து கேபினெட்டுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நாலரை இன்ச்சு ஹைட்டு, பேக் டெப்த்து வந்து பன்னெண்டு இன்ச்சு. அடியில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா கோல்டன் புஷ்ஷு போட்டு எல்லாமே நீட்டாக பண்ணியிருக்கோம். எல்லாமே ஸ்க்ரூவே எல்லாமே பக்காவாக ரெடி பண்ணி நீட்டாக பக்காவாக பண்ணியிருக்கோம். அடுத்து உள்ள பேக் சைடில் எப்படி இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்துக்கிட்டிங்கன்னா இதான் பேக் சைடு வியூ. இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா மெயின்ஸ் கார்டு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் வந்து பவர் சப்ளை இன்புட் கொடுக்கணும். இந்த இடத்துல ஃபீஸபிள் வந்துடும். இதே பார்த்துக்கிட்டிங்கன்னா பவர் ஆன் ஆஃப் ஆஃப் பண்ணிக்கிற மாதிரி ஃபுல்லாகவே பேக்லேயே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு அகர்லிக்கில் தான் பண்ணியிருக்கேன். இதில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு கூலிங் ஃபேன் வந்துடும். அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இது வந்து முன்னாடி நம்ம வந்து we metre இருக்குது பார்த்தீங்க சார். We metre பக்கத்தில் வால்யூம் கண்ட்ரோல், வால்யூம் கண்ட்ரோலுக்கான லைட்டு ஆன் ஆஃபுக்காக நம்ம கஸ்டமர் வந்து வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுக்கே தனியாக நம்ம இண்டிவிஜுவலாக நம்ம ஒரு டேக் சுவிட்ச் போட்டிருக்கோம். இது பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த இம்ரானி கிட்டோட நம்ம எஃப்எம் ரேடியோ அதுக்கான ஒரு பனானா சாக்கெட் போட்டு நம்ம இது கொடுத்துருக்கோம். இதில் வந்து கஸ்டமர் வந்து போட்டு நான் வெளியில் எடுத்து விட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சப்போட ஃப்ரீக்வன்சி நம்ம வந்து முன்னாடி கொடுக்காம பேக் சைடில் கொடுத்துருக்கேன். இது வந்து இண்டிவிஜுவலாக நம்ம பண்ணிகிட்ருக்கோம் எல்லா, அதாவது நம்ம சப்பு பிரி. அடுத்து நான் உள்ள இன்டீரியர் காமிக்கிறப்ப பாருங்கள். இது பார்த்துக்கிட்டிங்கன்னா சப்போட சப்போட லைன் இது. இது பார்த்துக்கிட்டிங்கன்னா சென்டரோட லைனு. இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சரௌண்டு லைனு. இது சரௌண்டோட லெஃப்ட்டு, இது ரைட்டு. ஓகேங்களா? இது பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட்டு லெஃப்ட்டு ரைட்டு. ஓகேங்களா? அடுத்து இது பார்த்துக்கிட்டிங்கன்னா இம்ரானி கிட்டோட இது வந்து ஹெச்டிஎம்ஐ, இது வந்து ஆப்டிக்கல், இது கோயாக்சல் ஒன்று, கோயாக்சல் டூ, ஆக்ஸ் ஒன்று, இதில் எல்லாமே வந்து வந்துடும். இது பார்த்துக்கிட்டிங்கன்னா கஸ்டமர்ஸ் வந்து எனக்கு வந்து இண்டிவிஜுவலாக நான் வந்து டியூட்டர் ரெண்டு வந்து எக்ஸ்ட்ரா நான் யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அவருக்காக பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆக்ஸு மைக்குன்ற இடத்துல வந்துட்டு நம்ம வந்து ரெண்டு வந்து பனானா சாக்கெட் போட்டு ரெண்டுக்குமே வந்து ப்ளஸ் வோல்டேஜ், அதாவது நம்மளோட ஸ்பீக்கரோட டியூட்டரோட ப்ளஸ்ஸுக்கு இது கிரவுண்டு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எஃப்எம்லேருந்து எடுத்துருக்கோம். ரெண்டுக்குமே வந்து ஒரே கிரவுண்டு தான் அப்படி நம்ம இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். கஸ்டமர் ஏன்னா கஸ்டமர் அப்படி தான் கேட்டிருந்தாரு, அதனால் நம்ம அவருக்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா முன்னாடி எப்படி இருக்குது, அதாவது இன்டீரியர் எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்றத காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். முடிஞ்ச வரையும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்குறீங்க நிறையா கஸ்டமர்ஸ் வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்கிறது உங்களுக்கு புரியும். அடுத்து உங்களுக்கு அடுத்த ஆம்ப் யார்கிட்டையும் பண்ணுறீங்க அப்படின்னு செய்கிறீங்க அப்படின்னா கம்பல்சரி இது உங்களுக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உள்ளே வந்து இன்டீரியர் காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் இன்டீரியரு. இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா அதாவது ஐம்பது வோல்ட்டில் பத்தாயிரம் யூஎஃப் நாலு கெப்பாசிட்டி, பத்துக்கு முப்பத்தஞ்சு மெட்டல் டயோடு போட்டிருக்கோம். அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நூறு வோல்ட்டில் ஆயிரம் வோல்ட்டில் இது ஆயிரம் வோல்ட்டில் வந்து இருபத்தஞ்சி வோல்ட்டில் ஒரு கெப்பாசிட்டி ஆட் பண்ணியிருக்கோம். அதாவது டூ ஆம்ஸ் டயோடு யூஸ் பண்ணியிருக்கேன். அடுத்து ஸ்ரீ பவரில் வந்து சென்னையில் தான் வைண்டிங் பண்ணி வாங்கியிருக்கேன். ஸ்ரீ பவரில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா twenty eight zero twenty eight ஒரு டுவெல் ஆம்பியர் நம்ம இதில் யூஸ் பண்ணியிருக்கோம். அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு கூலிங் ஃபேன் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த நம்ம வந்து ஃப்ரண்டில் வந்து வால்யூம் கண்ட்ரோலுக்கான லைட்டிங்கு, அதுக்காக டேக் சுவிட்ச் நம்ம கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சொல்லியிருந்த மாதிரி தான் சப்போட ஃப்ரீக்வன்சி. இதுதான் நம்மளோட சப்பு ப்ரீ. இந்த சப்பு ப்ரீயோட ரிசல்ட் நீங்கள் கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணால் மட்டும்தான் இதில் உணர முடியும். அதாவது ஒரு பிராண்டட் ஆம்பிள்ஃபரில் நீங்கள் எப்படி சப்வூஃபர் கேட்குறீங்களோ அந்தளவுக்கு ரிசல்ட் இதில் வந்து அப்படி இருக்கும். எல்லா ஆம்புக்குமே நான் இப்படி தான் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். நிறையா கஸ்டமர் நம்மள்ட்டையும் கேட்குறாங்க, நம்மளும் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். இது பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம இந்த இம்ரானி கிட்டோட வோல்டேஜ் வந்து நம்ம தனியாகவே ஒரு பக் கன்வெர்ட்டர் போட்டு, ஏன்னா நான் வந்து அதில் வந்து டிவிடி எஸ்எம்பிஎஸ் யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அந்த டிவிடி எஸ்எம்பிஎஸ் நான் யூஸ் பண்ணல, ஏன்னா அதில் வந்து வோல்டேஜ் வந்து கூட வர்ற மாதிரி இருக்குது. டுவெல் வோல்ட்லேருந்து பதினாலு வோல்ட் வர்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் அதில் இருக்குது. அது எனக்கு பிடிக்கல. அதனால் நம்ம போட்டு எது கிட்டு கம்ப்ளைண்ட் ஆயிருன்னு சொல்லிட்டு தனியாகவே வந்து நம்ம ஒரு பக் கன்வெர்ட்டர் போட்டு இதில் வந்து கரெக்டாக நைன் வோல்ட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். நைன் வோல்ட்டு நம்ம வந்து இந்த கிட்டுக்கு போகிற மாதிரி நான் பண்ணி கொடுத்துருக்கேன். நல்ல ஒரு ரிசல்ட் இருக்குது, அம்மிங் இஷ்யூஸ் எதுவும் இல்லை. இது பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளோட ஓன் போர்டு சப்புக்கு. இது பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும் என்ஜே சீரிஸ் என்ஜேடபிள்யூ யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபோர் ஃபிட்டு. இது வந்து ஸ்டீரியோ தான். ஸ்டீரியோ வந்து மோனோ பண்ணி ஃப்ரிட்ஜ் பப்பர் கேஎம்எஸ்ஆரோட ஃப்ரிட்ஜ் பப்பர் யூஸ் பண்ணி இதை வந்து மோனோ பண்ணி நம்ம கொடுத்துருக்கேன். ரிசல்ட் வைஸ் தாறுமாறு பக்காவாக இருக்குது. அடுத்து இது பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம இம்ரானி கிட்டு இம்ரானி கிட்டு போட்டு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல வந்து ஒரு கூலிங் ஃபேன் வந்து ஆட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கூலிங் ஃபேன் ஆனது நம்ம இம்ரானி கிட்டுக்கும் கூலிங் ஆகி உங்களுக்கு வந்து சப்புக்கும் வந்து கூலிங் ஆகிட்டு இது வெளியே வெளியில் அவுட்டு வெளியில் போயிடும். மேக்ஸிமில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் ஆட் பண்ணியிருக்கேன். கேபிள்ஸுமே பார்த்துக்கிட்டிங்கன்னா நீட்டாக என்னால் முடிஞ்ச வரையும் கேபிள்ஸ் வந்து வயரிங் பண்ணியிருக்கேன், எந்த இஷ்யூவும் இல்லாமல். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபைவ் சேனல் ஃபைவ் சேனல் பார்த்துக்கிட்டிங்கன்னா five two double zero one nine four three போட்டது பேர். ஃபைவ் சேனலுக்காக நம்ம இண்டிவிஜுவலாக பண்ணியிருக்கோம், பார்த்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வேறு வேறுபடி எதுவும் சொல்கிற மாதிரி எதுவும் இல்லை, எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துருக்கேன். ஃப்ரண்ட்டில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா பேனலே பார்த்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். இப்போ இதை வந்து உங்களுக்கு ஆன் பண்ணி காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா செட்டை ஆன் பண்ணிட்டோம். இப்போ வந்து ஸ்டாண்ட் பை மூடில் இருக்குது, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது பார்த்துக்கிட்டிங்கன்னா வியூ மீட்டருக்கான சுவிட்சு. இது ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வியூ மீட்ரு வந்து ரெண்டுமே ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். ஸ்மூத்தாக இருக்குது, எந்த ஒரு இதுவும் இல்லை. அந்த சாங்ஸ்க்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வந்து ப்ளே ஆகுது. இப்போ வந்து ப்ளே பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து கிட்ட ஆன் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். கிட்ட ஆன் பண்ணிட்டேன். இப்போ வந்து யூஎஸ்பி போர்டு வந்து ஆன் பண்ணுறேன். யூஎஸ்பி ஆன் பண்ணிட்டேன். இப்போ வந்து வால்யூம் வச்சோம் அப்படின்னா கம்பல்சரி உங்களுக்கு we metre வந்து பக்காவாக ஒர்க் ஆகும், சரிங்களா?
ரிசல்ட் வைஸ் பக்காவாக இருக்குது. இதோட டெஸ்டிங் வீடியோ வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கம்பல்சரி யூடியூப்பில் போட முடியாது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா யூடியூப்பில் போட்டாலே காப்பிரைட் விழுந்துருது. அதனால் நான் போடுறதில்ல. வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கம்பல்சரி கான்டாக்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதோட ஆடியோ டெஸ்டிங் உங்களுக்கு நான் அனுப்புகிறேன். நீங்கள் அதுக்கப்புறம் கேட்டுட்டு நீங்கள் ஆர்டர் கொடுக்கலாம். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வால்யூம் கண்ட்ரோலுக்கான லைட்டிங் சுவிட்சு வந்து பேக் சைடில் கொடுத்துருக்கோம்ல, இதை ஆன் பண்ணோம் அப்படின்னா பேக் சைடில் வந்து லைட்டிங் ஆன் ஆகிடும். சரிங்களா? பிங்க் கலர் கொடுத்துருக்கேன். அவ்வளோக்கா உங்களுக்கு வந்து கண்ணை எரிக்காது, அவ்வளோ ஒரு ஸ்மூத்தாக பக்காவாக இருக்கும். இந்த மாதிரி ஆம்பிள்ஃபயர் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கம்பல்சரி கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வந்து ஒரே நம்பர் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். சரிங்களா? அதாவது மொபைல் நம்பர் ஒரே நம்பர் தான், வேறு எந்த நம்பரும் நான் யூஸ் பண்ணல. ஃபோன்பே, ஜிபே நீங்கள் எப்படி நீங்கள் ஆர்டர் கொடுத்தாலும், நீங்கள் பணம் அனுப்புகிற மாதிரி இருந்தாலும் நம்மளுக்கு ஒரே நம்பர் தான் நான் வச்சுருக்கேன். மற்றபடி எந்த நம்பரும் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கம்பல்சரி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மெயினாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நிறையா நண்பர்கள் வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தான் அதிகமாக நம்ம வீடியோ பார்க்குறீங்க. முடிஞ்ச வரையும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அடுத்தடுத்து உங்களுக்கு ஆம்பிள்ஃபயர் வந்து நான் வந்து பண்ணிகிட்ருப்பேன். அடுத்தடுத்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து மதுரைக்காக நம்ம கஸ்டமர் கொடுத்துருந்தாரு. மதுரைக்கு நம்ம அனுப்ப போகிறோம். நாளைக்கு வராங்க, வந்து கஸ்டமர் வந்து ரெக்கவர் பண்ணிக்குவாங்க. Okay friends, thank you for வாட்சிங்.